கேளுங்க கேளுங்க கேளுங்க. யாரு சார்? எப்படி பண்ணுவீங்க? எப்படி சார் பண்ணுவீங்க? சார், போலீஸ் சார், நீங்க இருந்து என்ன சார்? ஒரு லேடிஸ் இருக்காங்க, எங்க கார் எடுத்து.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
தாமோதரன் சார்.
நீங்க இங்கதான் இந்த ஏரியால தான்
ஆலந்தூர் பிறந்து வாழ்ந்த ஊரு ஆலந்தூர் தான் நம்மளுக்கு.
ஓஹோ.
இந்த முருகரை நாங்க எப்பவுமே வணங்கிட்டு தான் இந்த எல்லா வேலையும் செய்வோமே நாங்க. இந்த முருகர் கோயில் வந்து கிருபானந்த வாரியார் வந்து கும்பாபிஷேகம் பண்ண பாரம்பரியமான கோயில், ரொம்ப வருஷத்து கோயில் இது. இந்த கோயில்ல வந்து நிறைய பேர் நிறைய கல்யாணம் பண்றாங்க, நிறைய எல்லாமே நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். கொஞ்ச நாள் இதுல வந்து கொஞ்சம் கும்பாபிஷேகம் பண்ணாம இந்த பக்கத்துல இருந்த வீட்டுக்காரங்க வந்து ஆக்கிரமிப்புனால இது தள்ளிக்கிட்டே வந்தது. இந்த சொத்தை அபகரிக்க பார்த்தாங்க. கோயில் பக்கத்துல இருந்த சொத்தை அபகரிக்க பார்த்துன்னு ஒரு இருபது குண்டரங்களை உட்கார வச்சுன்னு டெய்லியும் அவங்களுக்கு ப- பணத்தை கொடுத்துக்கிட்டு கேட்டா ராயபுரம் நாங்கெல்லாம் ராயபுரம் வக்கீலு, ஊர் பேரை கெடுக்கிறதுக்கு வந்துட்டாங்க. ராயபுரம் வக்கீல் கேட்டா ராயபுரம் வக்கீல், ராயபுரம் வக்கீல். ஆனா ராயபுரம் வக்கீல் அவங்க கிடையாது, ஒன் குண்டர்கள் தான் அவங்க.
இல்ல, ராயபுரத்துல இருந்து இங்க வர வேண்டிய அவசியம் என்ன?
ஆஹ் அவங்க பணம் கொடுத்தா எங்க வேணா போவாங்க. அவங்களுக்கு தேவை வந்து பணம். அவங்க வந்து உட்காந்துப்பாங்க. கேட்டா நாங்க வக்கீலுன்னுவாங்க, ஒயிட் ஷர்ட் போட்டுப்பாங்க, கருப்பு பேண்ட்டை போட்டுப்பாங்க. அவங்க கேட்டா வக்கீலுன்னுவாங்க. ஆனா அவங்க குண்டர்கள் அவங்க. நாங்க நேத்துக்கு என்ன பண்ணோம், இவங்க எல்லாம் எல்லாமே பார்த்தாங்க.
இதெல்லாம் காவல்துறை பார்த்தாங்களா இல்லையா?
காவல்துறைக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், ஏசிக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் என்ன நடக்குது இங்க, குண்டர்கள் இருக்கிறதும் தெரியும். எல்லாருக்குமே பணம் போகுது சார். எல்லாம் பணத்தால அடிக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டு அந்த ஆக்கிரமிப்பு பண்ணவங்க அவங்க அப்பா வந்து தாசில்தார். அவர் அவர் வந்து நிறைய அந்த லஞ்சம் வாங்கி இந்த மாதிரி தான். அந்த வீடு கூட வந்து அது கூட அவங்களுக்கு சொந்த வீடா இருக்காது, யார்கிட்ட இருந்து புடுங்கின வீடா தான் இருக்கும்.
அது கோயில் சொந்த
அது கோயில் வராது, யார்கிட்ட ஏமாத்தி புடுங்கின வீடா தான் அதுவும். அந்த வீடும் டவுட்டா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்க கோயில குளத்தை மீட்டோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. எங்க அக்கா கவுன்சிலர் தனலட்சுமி கோவிந்தராஜன் கவுன்சிலருக்கு சொல்ல ஃபைட் பண்ணி த- குளத்தை மூட்டணும். நாங்களும் அவங்கள அடிக்க போனோம், அவங்களும் எங்களை அடிக்க வந்தாங்க. குளத்தை சண்டை போட்டு குளத்தை மீட்டணும். அதுக்கப்புறம் குளத்தை மீட்டுட்டு கிருஷ்ணர் மடத்தை மீட்டணும். கிருஷ்ணர் மடத்தை மீட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள வாகனத்தை மீட் இவ்வளவு எல்லாத்தையுமே ஆக்கிரமம் பண்ணின்னு எல்லாமே இருந்தாங்க அந்த ஊருக்குள்ள.
ஒன்னையும் போராடி போராடி
ஆமா, ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச போராட்டம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச போராட்டம் நேத்து தான் தீர்வுக்கு வந்தது. பார்த்தோம், இவங்க யாருமே ஈஓவும் சரி போலீஸும் சரி யாருமே இதை கண்டுக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து விலகி விலகி போயின்னு இருக்கிறாங்க. என்ன காரணம் கேட்டா இவங்க பணத்தால எல்லாமே சூட்கேஸ் போகுது எல்லாமே.
எல்லாமே சூட்கேஸ் போகுது. அதனால ஊர் பொதுமக்களும் திருப்பணி செய்யறவங்களும் விழா நடத்தவங்களும் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு நேற்று அறுபது எழுபது பேர்கிட்ட சேர்ந்து நாங்க எல்லாமே உடைச்சு எடுத்துட்டு கிளீன் பண்ணிட்டு இந்த இடத்துல மண்டபம் கட்ட போறோம்.
சரி,
மண்டபம் மீன்ஸ் என்னன்னா கல்யாணம் பண்றதுக்கு காது குத்தல் அந்த மாதிரி மண்டபம் கட்டி பொதுமக்களுக்கு ஒரு சேவை மாதிரி பண்ணலாம், இல்லாத மக்களுக்கு ஒரு சேவை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏற்பாட்டுல நடந்துருக்குது.
கண்டிப்பா. சரி,
இதுதான் சார் விஷயம். இந்த குண்டலை வச்சுதான் சார் அவங்க ஆண்டது இவ்வளவு நாள்.
இல்ல இன்னைக்கு இந்த வேலை நடந்துட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா இப்ப இன்னைக்கு?
ஆமாங்க சார், காலையில தெரிவிச்சாங்க சார் இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு தெரிவிச்சு கல்லெல்லாம் தூக்கின்னு வந்தாங்க, கட்டை அடிக்க வந்தாங்க.
இன்னைக்கு ஆ
எங்க நண்பரை கூட தகாத வார்த்தை எல்லாம் பேசுனாங்க.
சரி,
சரி லேடிஸ் நம்ம பேச வேணாம்ப்பா, நீ வந்திருப்பா அவங்க இன்னொன்னு. அது கூட வீடு ஆதாரம் எல்லாம் இருக்குது. வேலை செய்யறவங்களே வச்சுக்கிறாங்க கட்டையத்து. அதுக்கப்புறம் ஒரு கல் லோட தள்ளி விட்டு வேலை செய்யறவங்க மண்டை உடச்சி அவங்க ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போனா அதுக்கும் ஆதாரம்லாம் எல்லாமே எங்ககிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது. அவங்க பண்ண தப்பு தில்லு முள்ளு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது.
எல்லாமே சரி சரி.
அதை மறைக்கவே முடியாது யாருமே. எல்லா ஆதாரம் எடுத்து வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஒரு லேடியை வந்துட்டு யாருமே அது ஒரு பேரை நேற்று ஒண்ணும் பண்ண முடியல. நேற்று அறுபது பேர் இடிச்சிட்டு இருக்கிறோம். போலீஸ் வந்து அப்படியே நிறுத்துங்க அப்படின்னாங்க அந்த ஒரு லேடி கோசம்.
ஓ,
அறுபது பேர் இடிச்சுக்கிட்டோம் சார். அறுபது பேர் பாதுகாப்பு வரல காவல்துறை. அந்த ஒரு ஒரு அந்த ஒரு பொன்மணி கோசம் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்து நிறுத்தி நிறுத்துங்க, அவங்க வந்து நிறுத்த சொல்றாங்க.
அந்த அம்மாவுக்கு
அவங்க கிட்ட ஆதாரம் இருக்குதா, உன்ன காட்டுறாங்களா? இனிமேல் ஆதாரம் எதுவும் கிடையாது சார், எங்கிட்ட எல்லாம் ஆதாரம் இருக்குது. அதுக்கு விழா குழு கமிட்டியில இருக்கிற ஒரு
இல்ல, அவங்ககிட்ட தான் ஒரு ஆதாரம் இல்லைங்கிறாங்களே சொல்றாங்களே.
அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க இங்க சொல்லிட்டாங்க விழா குழு அவங்க எடுத்துட்டாங்க, ஆதாரம் எல்லாமே எடுத்துட்டாங்க.
இல்ல இவங்க சொல்றாங்க.
அவங்க கிட்ட ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே சரண்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இருந்தவங்க கோயில் இடத்துல இருந்தவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே சரண்டர் பண்ணிட்டு போயிட்டு அவங்க வந்து காஞ்சிபுரத்துல போய் செட்டில் ஆயிட்டாங்க.
சரி
அதை கண்டுபிடிச்சு அவங்க விழா குழு தலைவர் எல்லாம் போய் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பேசி நான் கோயிலுக்கு எழுதி கொடுத்துட்டேன்பா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கொஞ்சம் ஜட்ஜி கிட்ட சொல்லிட்டு நாங்க காப்பி வாங்கி இடிச்சு அதுல மண்டப கட்டத்துக்கு இது பண்றோம் மேடம் அப்படின்னு அவங்களும் போயிட்டு ஜட்ஜி கிட்ட சொல்லி ஆஹ் எல்லாம் சொல்லி ஆதாரம் எல்லாம் பண்ணி அதை இது காப்பியும் வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு நாள் இடிக்கிறதுக்கு ரெண்டு நாள் கேட்டு போய் ஏசி போய் ஏசி கிட்ட போய் சொல்றதுக்கு ஈஓ கூப்பிட்டா வரல, துட்டு வாங்கிட்டாரு போல இது.
சொல்லிட்டாங்க. சரி, ஓ
என்னை விட்டுருங்கன்னு கைத்து எனக்கு ஆட்டு போய் எனக்கு நெஞ்சு வலி வருதான், அங்க வந்தா நான் செத்து விடுவேன், அதனால வரல. அப்புறம் ஏசி கிட்ட போனா ஏசி ஒரு ரெண்டு நாள் கொடுங்க டைம், அவங்க ஆதாரம் கொடுக்குறாங்களாம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள்னு ரெண்டா இது பன்னெண்டாம் தேதி ஆரம்பிச்சது, இது வரைக்கும் அவங்க ரெண்டு நாள் ரெண்டு நாள் இழுத்துட்டு வரல.
வரல.
நேற்று ஊர் பொதுமக்கள், விழா குழு, அப்புறம் அந்த திருப்பணி செய்யறவங்க எல்லாமே சேர்ந்து நாங்க உடச்சிட்டோம் சார். எல்லாத்தையும் உடச்சி இடத்த மீட்டுட்டோம்.
சரி,
இதுக்கு சுமாரா மதிப்பு இது வந்து இன்னைக்கு மதிப்பு வந்து நாலரை கோடி சார். என்னுடைய மதிப்பு, இந்த இடத்துடைய மதிப்பு நாலரை கோடி. நாலரை கோடி மதிப்பை முருகருக்கு மீட்டு கொடுத்துட்டோம் நாங்க. இனிமேல் முருகர் பார்த்துப்பார்.
சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஆஹ் வணக்கம்.
அப்ப இருங்க, தைரியமா இருங்க.
ஓகே.
என்ன பண்ணாங்க, சரி ரொம்ப ஆகாரத்துக்கு கஷ்டப்படுறாங்களே அப்படின்ட்டு ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல வச்சு அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சு, அன்னதானம் பண்ணி அது எல்லாருக்கும் டிஸ்போஸ் பண்ணுறது, வண்டி பைக்கில் எடுத்துட்டு போய் அதுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட்டு நமசிவாய போஜனம் போட்டு இதில் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி அது மாதிரி கரெக்ட் பண்ணி அதை பண்ணிட்டு அதை செய்யறதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப இடைஞ்சல்.
இருங்க.
அந்த ரெண்டு பேரும்
அதாவது கொடிமரம் அவங்க தான், அவங்களும் இந்த தெருவில் இருக்கவங்க தான். மினிஸ்டருக்கு, அவனுக்கு அறநிலைக்கு, டிசிக்கு, ஜாயின்ட் கமிஷன் எல்லாருக்கும் பெட்டிஷன் போட்டு இந்த மாதிரி கோயிலில் வந்து மசாலா அரைக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க அப்படிலாம் இடைஞ்சல் கொடுத்து, அதுக்கப்புறம் அப்போ வந்து எடப்பாடி இருந்தார் சிஎம், அவருக்கு பெட்டிஷன் போட்டு இது மாதிரி வந்து பசிக்கு சோறு போடுறோம், இதுல என்னங்க இருக்கு மசாலா அது இதெல்லாம் அப்படி இப்படின்ட்டு இது பண்ண உடனே அவர் என்ன பண்ணாரு, ஜென்டலா போட்டார். எல்லா கோயில்ல, இந்து கோயில் எந்த கோயிலா இருந்தாலும் அன்னதானம் போடுறதுக்கு யாரும் தடுக்கும் யாரும் தடுக்கக்கூடாது, யார் வேணா எந்த கோயில்ல எடுத்து கொடுக்கலான்ட்டு இது பண்ணிட்டு அப்படி வந்து அதோட வந்து தான் அப்படியே செஞ்சுட்டு இருந்தோம் அப்படியே. ஆனா இவங்க டார்ச்சர் என்னன்னா எங்க லேபரை விடுறது கிடையாது. நார்த் நார்த் இந்தியன் அடிக்கிறாங்க சார், ஏன் ஒருத்தர் அடிக்கிறாங்க, என்ன பண்ணா என்ன பண்ண முடியும், நோண்டுறாங்க, பள்ளம் நோண்டுறாங்க, எல்லாம் செய்யறாங்க.
வேலை பார்க்க யாரும் உள்ள அலோவ் பண்றது இல்ல. ஓ, இல்ல அடிக்கிறது அந்த ரெண்டு லேடிஸ் அடிக்கிறாங்களா வேற ஆளை வச்சு அடிக்கிறாங்களா?
ஆமாங்க, லேடிஸ் தான்.
அவங்களே அடிக்கிறாங்க.
ஆமா, பத்தா வரைக்கும் என்ன பண்ணிடுறான், மிரட்டுறதுக்கு ஒரு ஏழு வக்கீல் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்துடுறான். அவன் நின்றுக்கிட்டு ஒரு பத்து நாள் அவன் உயிரிழக்கிறான்.
ஓ,
யாரும் நான் பயப்படுறது இல்லை.
ம். அவங்க வந்து என்ன பண்றாங்க?
நின்றுட்டு இருக்கானுங்க, வேலை செய்யாத, இறங்கு இறங்கு இறங்கு, அதில் பண்ணாத, இது பண்ண, அந்த பக்கம் போனாலுமே வந்து வேலை செய்யக்கூடாது அப்படின்னும் போது என்ன பண்றதுங்க?
ஓ, வேலை செய்யறோம்னா வேலை செய்ய விட மாட்டேங்கிறாங்க. ஓ, ம்.
சரி, நாம வந்து இதை பெருசு பண்ணக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு ஊர்ல எல்லாரையும் சொல்லி கூப்பிடக்கூடாது கூப்பிடக்கூடாது. ஏழு பேர் வந்து கமிட்டி மெம்பர் இருக்காங்களே, நானுக்கும் எனக்கும் கமிட்டி மெம்பருக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
சரி சரி.
ஆனா ஈவ செஞ்ச வேலை எது தெரியல. கமிட்டி மெம்பர் வந்து நாலு பேர், ஏழு பேர், அந்த ஏழு பேர்ல என்ன சேர்த்துட்டு என்கிட்ட வந்து லெட்டர் வாங்குறாங்க. என்ன வாங்குறாங்க, கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இந்த கோயிலுக்கு உனக்கு சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கொண்டு வாங்குறான்.
அதாவது உங்களுக்கு அது சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கேட்கிறாரு, ஈஓ கேட்கிறாரு.
ஆமா, அந்த நாலு மூணு பேர் சேர்த்து இவன் எழுதி வாங்குறான்.
ஓ
இதை வாங்கிட்டு என்ன சொல்றான்னா, கோயில் கும்பாபிஷேக வேலையும் அந்த பில்டிங் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு அந்த ஆர்டர், அந்த பக்கத்து இடத்த வந்து இடிக்கவோ இது பண்ணவோ உங்களுக்கு ஆர்டர் கிடையாது. அப்படி மீறி இடிச்சிங்கன்னா உங்க மேல தக்க நடவடிக்கை அந்த ஏழு பேருக்கு நோட்டீஸ் விடுறான்.
ஓ,
என்னங்க அர்த்தம் இதை?
சரி சரி.
அந்த கணக்கு போல என்னதான் பண்றான் அவன்? இந்த மாதிரி தான் சுண்டி பண்ணிட்டு இருப்பானா? இல்ல அவன் அங்க அவனுக்கு பிஏ அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
கணக்கு பிள்ளைங்கிறது யாரு? யார் அவர் பேரு?
அவன் பேரு தான் என்னன்னு தெரியல, அவன் தான் பண்ணிட்டு இருக்கான்.
சரி.
அவனும் ஈவன் பண்றது தான். நாங்க ஒன்றரை மாசம் ஆகுதுங்க இபி கட் பண்ணி அந்த மாதிரி பில்டிங் வேணும்னா அதுக்கு லெட்டர் கொடுக்கல. எங்களுக்கு பந்தோபஸ்து போலீஸ் ஸ்டேஷன் லெட்டர் போடுறாங்கன்னா அதுவும் கொடுக்கல.
ம் ம்.
யாருக்கிட்ட நாங்க கேட்க முடியும்? அவன் போய் கேட்டா உங்க ஈவோ லெட்டர் கொடு சார், அவங்களுக்கு பந்தோபஸ்து கொடு. ஆனா கேவலம் அவளுக்கு வந்து பந்தோபஸ்து கொடுத்து எங்களை வந்து வேலை
ஓ, உங்களுக்கு பந்தோபஸ்து இல்லாம அந்த ரெண்டு பேருக்காக போலீஸ் பந்தோபஸ்து அவங்க வந்து அவங்க அவங்க சப்போர்ட் பண்றாங்க.
அவன் வந்து நிக்கிறான். ஆமா, என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
Saint Thomas Mount police station காவலர்கள்.
ஆமா, ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணோம்னா சார் நாங்க எதுவும் பண்ண முடியாது சார், அவங்க உமன்ஸ் அவங்கள நாங்க எதுவும் பண்ண முடியாது, அதனால அவங்க ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணா நாங்க பந்தோபஸ்து கொடுத்து தான் ஆகணும், நாங்க போற வரல வேலை செய்யாதீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ம். சரி சரி.
எப்படியாவது அவளுக்கு இந்த கும்பாபிஷேகம் நிறுத்தணும், அந்த அந்த இடத்த வந்து காலி பண்ணாம வைக்கணும்னு பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி பண்ணு. இதுக்கு உடந்த மெயினா கனக பிள்ளை ஈவோ.
E O Senthil.
ஆமா, அவன் கனக பிள்ளை இங்க ரிச டியூட்டியே கிடையாது சார் அவனுக்கு.
ம். ஓஹோ,
அவனுக்கு அவனை ஜாய ரேணுகா மேடம் தேர்த்தி ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகுதுங்க நின்றுக்கிட்டு இந்த மூணு மாசத்துல என்ன பண்ணிருக்கான், ஒரு லட்சம் ரூபாய் பார்கெயின் பண்ணியிருக்கான், இந்த மாதிரிட்ட வாங்கியிருக்கான்.
எதுக்கு? ஓ, அந்த அம்மாட்ட.
ஆமா,
ம்.
அதாவது வந்து டேமேஜஸ் சார்ஜ் ஒன்று உண்டுங்க. அத்துமீறி உள்ள நுழைஞ்சிருக்கு டேமேஜ் சார்ஜ் மாதம் மூவாயிரம் ரூபாய் உண்டு. அதுக்கு என்ன பண்ணால் ஏழு லட்ச ரூபா பாக்கி இருக்கு. அந்த ஏழு லட்ச ரூபாய்க்கு நீ மூணு லட்ச ரூபா கொடு, நான் எதனா பண்ணி கோல்மால் பண்ணி டைம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பன்னெண்டாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இதை இடிக்க வேண்டிய கேஸை பத்தொன்பதாம் தேதி மாத்துங்கன்னு சொன்னவன் அது ஈவோ தான்.
ஓ
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் மாத்தினா அவன் ஏன் வீட்டு பொருளாங்க, அவன் கவர்மெண்ட் பொருள் தானேங்க.
கண்டிப்பா.
ஆ எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
இல்ல அந்த அளவுக்கு அவங்க தைரியமா பண்றாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி யாரு சப்போர்ட் பண்றா, யாரு செய்யறா? ஏதோ அரசியல்வாதி இருக்காங்களா, இல்ல வேற யாரு அவங்களுக்கு இருக்கா அவங்களுக்கு?
பணம் தாங்க, பணம் தான் குறிக்கோள், வேற எதுவும் கிடையாது.
ம்.
பணம்
இல்ல அவங்கள்ட்ட அவ்வளவு பணம் மாதிரி இருந்த மாதிரி தெரியலையே அவங்ககிட்ட.
ஏன் இல்ல?
ம்.
நாங்க ஒரு நாளைக்கு பத்து பேர் பத்து வெஹிக்கிள் நிக்கிறான், ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறானா, முப்பதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்குறான், பத்து ரூபாய் கொடுத்தா ஏங்க கொடுக்க மாட்டாங்க? இதெல்லாம் இன்கம் டேக்ஸ்ல பார்க்க மாட்டானா, கேட்க மாட்டானா? இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணா? ஒண்ணு இல்லாதவன் எவனா ஒருத்தன் பேங்க்ல போட்டானா ஒரு அஞ்சு லட்சம் போட்டா உடனே வரானே, ஏன் இவங்கிட்ட வர மாட்டானா?
வந்த இல்ல வந்த வந்தது வக்கீலா வேற யாருமா? ம். அது சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு. ம். சரி.
சொல்லுங்க. அனாவசியமா ஒரு பத்து வக்கீல் நிக்க முடியுமாங்க? அதுவும் மூணு நாலு நாள் நைட் அண்ட் டே இங்க ஏசி காரை போட்டுட்டு ஏசி உட்காந்து.
நைட்ல ஃபுல்லா இருக்காங்க, வேலை பார்க்க கூடாதுங்கிறது.
ஆமாங்க,
சரி, உணர்ச்சி வசப்படாதீங்க, நல்லபடியா நடக்கும். வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க, நல்லபடியா முடிய போகுது, அவ்வளவுதான்.
வேலை முடிய போகுதுங்க, அதை பத்தி இல்ல, முடியட்டும்.
அத அதே டேட்ல கும்பாபிஷேகத்தை நடத்துங்க.
என் பேர் பவுன்வேல். நான் இங்கே மடுவமரை ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கேன், பக்கத்து தெருவில் இருக்கேன். இங்கே வந்து கோயில் இடத்த கோயில் இடத்த ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாசம்னா எங்களை வந்து அவ்வளோ மா
இல்ல அந்த கோயிலை பத்தி சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிட்டாங்க. இப்ப இந்த குளம் இருக்கு, குளம் வந்து இப்ப பராமரிப்பு இல்லாம அப்படியே கிடக்குது.
பராமரிப்பு இல்லாமல் இந்த அம்மா வந்து குப்பையை வந்து இந்த பக்கம் கொட்டி கொட்டி குளத்தை வந்து யூஸ் பண்ணாதபடிக்கு பண்றாங்க.
ம்.
இந்த அம்மா குப்பையை கொட்டி பண்றாங்க. நாங்கள் ஒரு இருபதாயிரம், அந்த அம்மாவும் பொண்ணு ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
அந்த அம்மாவும் பொண்ணும்.
அவங்க வீட்டுல வேற யாருமே இல்லை.
சரி
அனுபவிக்கிறதுக்கோ ஃபியூச்சர்ல அனுபவிக்கிறதுக்கு கூட ஆளு கிடையாது அவங்க வீட்டுல.
சரி, இது அவங்க வீடு. அது பின்னாடி
அது அவங்க வீடு ஓட்டி இந்த குளம் எடுக்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு வாதாடி சண்டை போட்டு தான் அந்த குளத்தை மீட்டோம். நாங்கள் கோயிலோட இடம் இது. குளத்துக்கு ஒரு கல்வெட்டுலயே இருக்கு.
கல்வெட்டுல இருக்க எண்பத்தி ஒண்ணுல
முப்பத்தி எண்பத்தி ஒண்ணுல குளத்துக்காக இடம் கொடுத்துருக்கோம் இருக்காரு. இது நாங்கள் மீன் இருபதாயிரம் வாங்கி கொடுத்தோம். அந்த மீனை கூட எதுவும் விட்டு போட்டு குப்பையை போட்டு விஷத்தை போட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் நாங்கள் மீன் வாங்கி போட்டோம் குளத்துல.
எவ்வளவுக்கு இரு சொன்னாங்க, இருபதாயிரத்துக்கு மீன் வாங்கி கொடுத்தோம். சரி,
அதையும் அவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ குப்பையெல்லாம் போட்டு வேணாதெல்லாம் போட்டு அந்த மீனெல்லாம் செத்து போய் நாசம் பண்ணிட்டாங்க. அந்த குளத்தை வந்து யூஸ் பண்ணாத படிக்கு அவங்க தொல்லை கொடுக்குறாங்க.
எவ்வளவு ஆழம் இருக்குது
இது வந்து எப்படியோ பத்து இருபது பத்து அடி ஆழம் இருக்கும் சார்.
இதுல இருந்து இன்னும் பத்து அடி ஆழம் இருக்கும்.
பத்து அடி இல்ல இல்ல அவ்வளவுதான். இது கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் ஒரு மூணு நாலு அடி ஆழம் தான் இருக்கு.
ஓ சரி, மொத்தத்துல ம்.
இப்போ நாங்க எல்லாம் தூர்வாரி பண்ணும்போது அழகா தண்ணி எல்லாம் வர வச்சு ஏன வழியா தண்ணி வர வச்சு அந்த பம்பு போட்டு இறச்சி தண்ணி ஏற்றுவோம்.
சரி
ரொம்ப இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க. குப்பையை கொட்டி கொட்டி போட்டு எவ்வளவு வாட்டியும் நம்ம குப்பையை போய் நம்ம ஒரு ஒரு வாட்டி வார முடியாது.
சரி
கார்பரேஷன் வந்து உள்ள வந்து வார முடியாது குப்பையை. அவங்க அங்கேருந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு அந்த குளத்தை தண்ணியை நாசம் பண்ணிட்டாங்க. அந்த குளத்து தண்ணியை யாரும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு மோட்டிவ் தான் அவங்க பண்றாங்க. எதுக்காக அப்படி பண்றாங்கன்னு நமக்கு தெரியல.
சரி.
அவங்க ஒண்ணு ஏன்னா பிரச்சனை, அவங்க மைண்ட் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, தேவையில்லாத சண்டை. இப்ப கல்வெட்டு காமிச்சப்பதான் கம்முன்னு அவங்க கல்வெட்டு தாண்டி இருக்கும்போது தான் கொஞ்சம் சாந்தமானாங்க. அது வரைக்கும் நேற்று நைட்டு வரைக்கும் எங்களை வந்து டெய்லி ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நூறு ஃபோன் ஹண்ட்ரட் பண்ணி எவிடன்ஸே இல்லாம ஃபோன் பண்ணி இதை காசு கொடுத்தாங்க. குளத்தை கஷ்டப்பட்டு மீட்டதே எங்களுக்கு பெரிய விஷயம். இப்ப இடத்த மீட்டதே எங்களுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த அம்மா வந்து.
இப்ப இந்த இப்ப கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே இந்த குளத்துடைய பராமரிப்பு ஆரம்பிச்சிருவீங்க.
இந்த ஆரம்பிச்சிடும். அந்த இப்பயே நாங்க கும்பாபிஷேகத்திலே ஆரம்பிச்சிருவோம்.
கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவீங்க.
கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சு அந்த குளத்தை தூர்வாரிட்டு தண்ணியை ஃபுல் பண்ணி கும்பாபிஷேகத்துக்கு வச்சுப்போம்.
சரி,
தண்ணியை நாங்க தண்ணியை ஃபுல் பண்றோம்.
ஓகே ஓகே, சரி
நாங்க வெளியே வாங்கி தண்ணியை ஊற்றி மோட்டர் இருக்குது, ரெண்டு மோட்டரை ஃபுல் பண்ணி பண்ணுவோம்.
சரி,
பெயிண்ட்லாம் பண்ணிட்டு இங்க ஒரு நடப்பாதை பண்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கோம். கும்பாபிஷேகம் முடிச்ச உடனே மக்கள் வாக்கிங் வர மாதிரி நாங்க பண்ண போறோம்.
ஓகே. இது உள்ளே அது ஏற்கனவே இருக்கு, அது அந்த சைட்ல இருக்கு.
உள்ளேயே அந்த நடப்பாதை பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்னொரு வாட்டி பண்ணிட்டு இங்க ஃபுல்லாவே பண்ண போறோம்.
ஓகே ஓகே,
பண்ற மாதிரி இப்ப நாங்க ஃபியூச்சர் வச்சிருக்கிறோம்.
சரி
கும்பாபிஷேகம் இருக்கிறதுனால இப்போதைக்கு கிளியர் பண்ணிட்டு தண்ணியை விட்டுட்டு கும்பாபிஷேகம் முடிக்கிறதுக்கு எங்களுடைய செயல் திட்டத்தில் ஒன்று இருக்கு.
சரி, ம் சரி சரி.
இதான் பண்ண போறாங்க குளத்துக்கு போய்.
ஏன்னா ஒரு பழமை வாய்ந்த கோயில், பழமை வாய்ந்த டேங்க் இது.
இது ரொம்ப தான் ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல நம்ம வெள்ளக்காரன் போட்டது.
ஏன்னா எண்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சிருந்த கல்வெட்டே இருக்கு, பார்த்தோம் இதுல.
எங்களுக்குலாம் மொட்டை அடிச்சு இந்த குளத்துல தான் நாங்க அந்த குழந்தையா இருக்கும்போது மொட்டை அடிச்சு காது குத்துருந்தே இந்த குளத்துல நாங்க நடந்து போவோம்.
ஓ,
அப்போ அவ்வளோ.
ரொம்ப காலமா பராமரிப்பே இல்லாம இருக்க.
அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா அப்படி பண்ணிட்டாங்க. இந்த அம்மா அப்படி மண்ணை கொட்டி மண்ணை கொட்டி குப்பையை கொட்டி அதை ஒரு மாதிரி நாங்க சொல்றது வந்து அறுபது எழுபது வருஷமா தண்ணி இருந்துச்சு.
ஓ ஓ,
எழுபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கும்.
இப்போ ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு வருஷமா இப்படி பராமரிப்பு இல்லாம இருக்கு.
பராமரிப்பு இல்லாம இந்த அம்மா அதை யூஸ் பண்ணணும்ன்ற ஃபுல்லா யூஸ் பண்ணிருந்தாங்க சார். அவங்க காம்பவுண்ட் அதை விட மாட்டேன்ட்டாங்க.
ம்.
குளத்தை கட்டுறதை விட மாட்டேன்ட்டாங்க. குளம் எங்களுதுன்ட்டாங்க.
ஓ, குழந்தைய அவங்க வந்துட்டாங்க.
சண்டை ஒரே குளம் தான் அவங்கதான்ட்டாங்க. சண்டை போட்டு எல்லாரும் வர வச்சு மியூசிக் எல்லாம் வர வச்சு அடிகள் தெரு வச்சு அதுக்கப்புறம் தான் குளத்தை ஒத்துக்கிட்டு அந்த ஸ்கெட்சில் காமிச்சோன்னா தள்ளி போனாங்க.
ஓ
உடவே இல்லையே, ஒரே தகராறு தானே. இந்த காம்பவுண்டு அந்த காம்பவுண்ட் இங்க இருந்து காம்பவுண்ட் உடைக்கிறதுக்குள்ள எங்க உயிர் போச்சு. அவங்க கிட்ட பண்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு போனீங்க.
ஓ, சரி சரி சரி
இப்ப தூர் வாரி நாங்க குளத்தை ரெடி பண்ணிடுவோம்.
சரி.
ரொம்ப பட்சத்துக்கு நாங்க ரெடி பண்ணிடுவோம் குளத்தை.
கும்பாபிஷேகத்தோட குளத்தையும் நீங்க பராமரிப்பு பண்ணி ரெடி பண்ணிடுவீங்க.
குளத்தையும் நாங்க பராமரிச்சுட்டு அப்புறம் வாக்கிங் போற மாதிரி பொதுமக்கள் வாக்கிங் போற மாதிரி நாங்க பிளான் பண்ணிருக்கோம் அந்த குளத்துல.
சரி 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 சரிண்ணே, நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
அருண்,
ஆ,
என் பேர் அருண் ராம். நான் இந்த தெருவில் தானே இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன். என் வயசு அதே தான். என்னன்னா இந்த இடம் வந்து ஆக்சுவலா கோயில் இடம். இந்த இடத்துக்காண்டி வந்து நாங்க ஆல்மோஸ்ட் இவங்க சொல்றதுல ரெண்டு மாசம், நான்லாம் வந்து நவம்பர் மாசத்துல இருந்து சண்டை தான் போட்டுட்டு இருக்கோம். ஒரு மலையில லைட்டா இடிஞ்சு விழுந்தது. சரி அப்படியே இதை ரெனோவேட் பண்ணி அந்த இடத்துல எப்படி யாகசாலை போடணும்னு சொல்லிட்டு நாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சோம்.
எது இப்போ இந்த வேலை நடக்கு அந்த இடத்துல?
ஆஹ் அந்த இடத்துல அதுக்காக அன்னைக்கு ஆரம்பிச்ச சண்டை எனக்கு தெரி அப்பத்துல இருந்து இன்னை வரைக்கும் நேத்து வரைக்கும் சண்டை தான்.
சரி. ஆ ஆ.
இன்னைக்கு காலைல கூட சண்டை தான்.
ஓ, இல்ல நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, அந்த ரெண்டு பேர் லேடிஸ் தானே,
அதாவது ரோட்ல வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்குது. அதுதானே பிரச்சனை. ரெண்டு பேர் லேடிஸ்னால தானே பிரச்சனை.
அதனாலதான் பிரச்சனை. ஆ,
ஆமா, இது ஜென்ஸ்னா புரிஞ்சுப்பான், அரைக்குறை புத்தியா இருந்தாலும் சரி எல்லாரும் ஊர் ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு புத்திப்பான், புரிஞ்சுப்பான்.
சரி
லேடிஸ்னால அவங்களுக்கு ஹெட் வெயிட் அதிகமா இருக்கு. நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க.
சரி சரி.
நம்ம எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணியாச்சு, பேசி பார்த்தியாச்சு. அன்னைக்கு ரெண்டு பசங்க மேல கல் எடுத்து அடிக்கிறாங்க செங்கல் இறக்குனதுக்கு. அவங்க இடம் கோயில் இடத்த செங்கல்
இல்ல ஆமா, அது ஒரு வீடியோ நான் பார்த்தேன். லாரியிலும் செங்கலை அடிக்க அடிக்க வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து அதை தள்ளி விடுறாங்க, லாரிக்காரனை விரட்டி விடுறாங்க லாரி.
தள்ளி விடுறாங்க. ஆமா, அன்னைக்கு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அன்னைக்கு நிறைய கார் இந்த வழியா போகவே முடியல.
பண்ணிட்டு போறோம்.
ரோடு ஃபுல்லா பாவம் எஸ்ஐ ரெண்டு எஸ்ஐ வந்தாரு, ரெண்டு எஸ்ஐ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாரு, கன்வின்ஸ் ஆற மாதிரி தெரியல.
ஓ,
ஆஹ் அவங்களுக்கு ஏதோ மென்டல் இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி இருக்கு. இது கவர்மெண்ட் தான் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அவங்கள நம்ம வந்து நம்ம திருத்துறதுக்கும் நம்ம யாரும் கிடையாது. இதையே ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி ஈவினிங் வந்து இவ்வளவு பெரிய கற்பூரத்தை வந்து ரோட்ல ஏத்துறாங்க. இது வந்து இதெல்லாம் பப்ளிக் நியூசன்ஸ், இதெல்லாம் ரோட்ல பண்ணவே கூடாது. ஆனா பண்றாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்கவும் முடியல. கேட்டா லேடிஸ்ன்னு பிரச்சனை பண்றாங்க.
இல்ல அவங்க வீட்டுல ரெண்டு லேடிஸா இருக்காங்களா?
கை
ஜ- ஆண்கள் யாரும் இல்லையா?
ஆண்கள் யாரும் ஒரு பையன் இருக்கான்னாங்க, அவங்க ஏதோ அப்ராட்ல எங்கேயோ இருக்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓ சரி சரி.
அதே மாதிரி இந்த கற்பூரத்தை ஏத்துறாங்க. இதை சொன்னா வந்து எல்லாரும் கையை தொட்ட காலை தொட்டன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சொல்லி பேசுறாங்க. பாவம் இடிக்க வந்த பையனே என்ன க- இவங்க அவனை அடிச்சுட்டு என்ன என்ன தொடுறேன்னு சொல்றாங்க.
ஓ, அதுக்கு பயந்து யாரும் பக்கத்துல போக பயப்படுறீங்க.
இந்த மாதிரி ஆஹ் போக பயப்படுறாங்க.
ஓ சரி சரி.
வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அவங்கள பத்தி எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி.
இல்ல இல்ல இதான் முடிஞ்சது. நீங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க. ஆஹ் நீங்க நினைக்கிற மாதிரி கும்பாபிஷேகம் கரெக்டா அந்த நேரத்துல நடத்துங்க. அதுக்கப்புறம் நீங்க பண்ணிக்கோங்க.
முடிச்சுட்டே இப்போ ஃபர்தரா அங்க மண்டபம் கட்டிடுவோம்.
சரி
அங்க அலங்கார மண்டபம் மண்டபம் கட்டிடுவோம். ஆஹ் மண்டபம் கட்டுறதுக்கு இப்போதைக்கு போட்டிருக்க ஒரு கொட்டேஷன் எண்பது லட்சம் ரூபால இருந்து ஒரு கோடி ரூபா ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
சரி,
அது ஆரம்பிச்சிட்டோம் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே.
ரொம்ப கண்டி சந்தோஷம். சரி.
எல்லாம் பிரச்சனை முடிஞ்சிச்சு. அவங்களும் போயிட்டு கேஸ் வாங்கி இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ள கட்டிட்டு இருக்கு.
ஆ, நீ உன் ஃபேஸை காப்பியா? நீ உன் ஃபேஸை காமியா? ஆ, இதோ இவங்க தான் சார் நோட் பண்ணிக்கிங்க. நீ தான் இதுவே அப்படி அப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். ஆ காமி, ஆ காமி. நீ எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிற? இல்லை, அவங்க எதுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்? நீ நீ யாரு? உன் பேர் என்ன? என் பேர் அசோக். ஆ சொல்லு. ஆமாம், ஆ சொல்லு. ஆ ஆ ஆ சொல்லுங்க. ஆ, கோயில் சொத்தை நீங்கள் அபகரிப்பீங்க சார். இவங்க தான் சார் கோயில் சொத்தை அபகரிச்சவங்க சார். நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, அப்படியே ரெக்கார்ட் பண்ணுங்க சார். இந்த போகிறாங்க பாருங்க, ஓடுறாங்க பாருங்க சார். வாங்க சார். இது இது வந்து கோயில் சொத்து சார். இது இதோ இவங்க தான் சார். இவங்க வந்து போ எல்லாருமே அதிகாரிகளை வச்சுக்கிட்டு மேடம் அவங்கள கட் பண்ண சொல்லுங்க, அவங்கள கட் பண்ண சொல்லுங்க. இல்ல இல்ல எதுக்கு எடு, எடு, எடு. இந்தா, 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 இவங்க சார், இவங்க வந்து கோவில் சொத்தை இரு இரு இருங்க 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 இருங்க. ஏப்பா இருப்பா, ஏப்பா இருப்பா, இருப்பா சார், இருப்பா சார். இவங்க வந்து கோவில் சொத்தை வந்து அபகரிக்கிறாங்க சார். நோட் பண்ணிக்கிங்க. இருங்க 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 இருங்க. ஆ ஆ ஆ ஆ.